வணக்கம் மேசராசி அன்பு நேயர்களே, மேச ராசிக்காரர்களே, தெய்வம் தானாக உங்களின் பெயரை தங்கத்தில் பொறிக்குது. அடுத்த நூறு நாட்களில் கோடீஸ்வர யோகம், ராஜ வாழ்க்கை உங்களை தேடி வரப்போகிறது. அதாவது மேச ராசிக்காரர்கள் உலகை மாற்றும் ஆற்றலுடையவர்கள். அவர்கள் பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்காக அல்ல. அவர்களுடைய இருப்பே ஒரு வெளிச்சம். தீ எனும் தத்துவத்தின் ஆற்றலை தங்களுள் கொண்டவர்கள். அவர்களின் பேச்சு, சிந்தனை, செயல் அனைத்தும் வெற்றிக்கே வழிகாட்டும். மேலும் அவர்களிடம் ஒரு அசாதாரணமான தன்னம்பிக்கை உள்ளது. யாராலும் அடக்க முடியாத உற்சாகமும் மன வலிமையும் அவர்களின் அடையாளம். எந்த தடைகளையும் வாய்ப்பாக மாற்றும் திறமை இவர்களிடம் உண்டு. அவர்கள் எப்போதும் முதலிடத்திற்கே விரைவாக செல்வார்கள். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் ஒரு தலைவர் போல செயல்படுவார்கள். அவர்களின் ஆற்றல் மற்றவர்களை ஊக்கப்படுத்தும். குழுவில் இருந்தாலும் தனித்தன்மையால் பிரகாசிப்பார்கள். சிந்தனையில் வேகம், முடிவெடுப்பதில் தைரியம், செயலில் தீவிரம் இவர்களின் மூன்று கருவிகள். அதேபோல் அவர்களின் குணநலன்களின் ஒரு தீவிரமான உண்மை இருக்கிறது. அவர்கள் ஒருவருக்கு நம்பிக்கை வைத்தால் முழுமையாக வைக்கும். ஒருவர் துரோகம் செய்தால் முழுமையாக விலகுவார்கள். இந்த நேர்மையும் உண்மையும் தான் அவர்களை வெற்றி பாதையில் எப்போதும் முன்னிலைப்படுத்துகிறது. ஏனென்றால் அவர்கள் உடனடி முடிவெடுப்பதில் வல்லவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக செயல்படுவார்கள். பிறர் பயப்படும் இடத்தில் மேசராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடன் நின்று சாதனை படைப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு போர் வீரனின் வாழ்க்கை போலவே இருக்கும். மேலும் மேசராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு தீக்கனல் போன்றது. அவர்களின் ஆர்வம், தைரியம், உழைப்பு, உற்சாகம் இந்த நான்கு குணங்களும் அவர்களை வெற்றியின் உச்சிக்கே கொண்டு செல்வது நிச்சயம். வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தை இவர்களுக்கு அர்த்தமற்றது. அதேபோல் இவர்களுடைய மனப்பான்மை ஒரு தீப்பொறி போல தாமாகவே எரிந்து ஒளி தரும் ஆற்றல். அவர்களை தடுக்க முடியாது, அவர்களை மாற்ற முடியாது, அவர்களை பின்பற்ற மட்டுமே முடியும். மேசராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் வரலாறு உருவாகும். மேலும் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக பிறந்தவர்கள். அவர்கள் சாதனைகள் சாதாரணமானவை அல்ல, தலைமுறைகள் பேசும் அளவுக்கு இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும் கலை, தொழில், கல்வி, வணிகம் அவர்கள் களமிறங்கினால் வெற்றி அவர்களுடைய பக்கமே. குறிப்பாக மேசராசியின் அதிபதி செவ்வாய். இந்த கிரகம்தான் இவர்களின் உயிர் மூச்சு. செவ்வாய் இவர்களுக்கு தைரியம், போராட்ட ஆற்றல், தீவிரம், துணிச்சல் ஆகியவற்றை அளிக்கிறது. மற்ற ராசிகளில் பத்து பேர் காத்திருந்து யோசிப்பதை மேச ராசிக்காரர் ஒரே முடிவில் செயல்படுத்தி வெற்றியை கையசப்படுத்துவார். மேலும் செவ்வாய் தனியாக இருப்பதில்லை. அதன் பின்புலத்தில் சூரியனின் ஒளியும் குருவின் அறிவும் சுக்கிரனின் கவர்ச்சியும் இவர்களுக்கு சக்தியாக இருக்கும். இதனால் மேசராசிக்காரர்கள் ஒரே நேரங்களில் ஆதிக்கம் பிளஸ் அறிவு பிளஸ் அழகு பிளஸ் திறமை எல்லாவற்றையும் பெற்றவர்கள். அதேபோல் அவர்களுடைய கிரக நிலைகள் பெரும்பாலும் வெற்றி சேர்க்கும் அமைப்பில் காணப்படும். குரு நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு கல்வி, அறிவு, ஆன்மீகம், புத்தி எல்லாம் கிடைக்கும். சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு செல்வம், சுகம், வீடு, கார், ஆடம்பரம் எல்லாம் கிடைக்கும்.
அது மட்டுமில்லாமல் சந்திரன் இவர்களுக்கு அமைதி தரும். ஆனால் சில சமயம் அந்த சந்திரன் இவர்களின் உணர்ச்சிகளை அதிகரிக்கும். இதனால் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சாதாரணமாக இருக்காது. ஆனால் அதுவே இவர்களை வெற்றிக்கு செலுத்தும். அவர்களின் தைரியம், மன உறுதி, ஆற்றல் எல்லாம் கிரகங்களின் ஒருங்கிணைந்த சக்தி. அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்களுக்கு சனி சிறிய சவால்களை தரலாம். ஆனால் அதுவே அவர்களை கட்டி எழுப்பும். சனி இவர்களை பரிசோதிக்கிறான், தண்டிக்கவில்லை. இந்த சவால்களில்தான் மேசராசிக்காரர் தம் வலிமையை உணர்கிறார். ஒவ்வொரு தடையும் இவர்களை இன்னும் சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றும். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் யோகங்களின் மழை இருக்கும். சூரிய யோகம், லக்னாதிபதி யோகம், குரு பகவான் ஆதரவு, சுக்கிரன் ஆசீர்வாதம், சனி தரும் சோதனைக்கு பின் நிலைக்கும் வெற்றி எல்லாம் சேர்ந்து மேச ராசிக்காரரை ஒரு வெற்றி புருஷராக ஆக்கும். இவர்களின் கிரகங்கள் ஒரு நாள் இவர்களுக்காக வானத்தை கூட குனிய வைக்கும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு புது துவக்கம் போல இருக்கும். அவர்கள் கடந்த காலங்களில் சந்தித்த சிரமங்கள் எல்லாம் இப்போது அவர்களை உயர்த்தப் போகும் படிக்கற்களாக மாறும். வானம் இவர்களுக்காக திறக்கப் போகிறது. ஒவ்வொரு கனவும் நனவாகும் ஒரு காலம் வரப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அடுத்த சில ஆண்டுகள் வரை இவர்களின் வாழ்க்கையில் செல்வம், சுகம், புகழ், பெருமை என பல மாற்றங்கள் நடைபெறும். செவ்வாய், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து மகத்தான யோகம் ஒன்றை உருவாக்கும். இது இவர்களின் வாழ்க்கையில் மாற்றத்திற்கான பொற்காலம் ஆகும். வணிகம் செய்வோருக்கு புதிய வாய்ப்புகள், முதலீடு வரவுகள், கூட்டாளிகளின் ஆதரவு, வெளிநாட்டு வாய்ப்புகள் என பல சிறப்புகள் கிடைக்கும். வேலைக்கு சென்றவர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புகழ் பெறுவார்கள். சிலருக்கு திடீர் அரசியல் முன்னேற்றம் கூட இருக்கலாம். மேலும் மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரு புயலை போல எழும். சாதாரண மனிதராக இருந்தாலும் நாளை அனைவரும் அவர்களை நினைவில் வைத்து பேசுவார்கள். அவர்கள் நம்பிக்கை வைப்பது போல வாழ்க்கையும் அவர்களுக்காக நம்பிக்கையுடன் மலர்கிறது. சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், சிலருக்கு கார் வாங்கும் யோகம், சிலருக்கு தொழிலில் பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்பு. இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். கிரகங்களின் இயக்கம் இவர்களின் வாழ்க்கையில் செல்வத்தின் ஓட்டத்தை துவக்கப் போகிறது. அதேபோல் மேச ராசிக்காரர்கள் யாரையும் நம்பாமல் தமக்குள் நம்பிக்கை வைத்து செயல்படுபவர்கள். இதே குணம்தான் அவர்களுக்கு எதிர்காலங்களில் பெரிய அளவிலான வெற்றி தரும். இவர்களுக்கு வரும் ஆண்டுகளில் கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், சுக வாழ்க்கை யோகம் என பல சிறப்பான நிலைகள் உருவாகும். எதிர்காலங்களில் இவர்களுக்கு பொதுவெளியில் அறியப்படும் புகழ் கிடைக்கும். சமூக சேவை, தொழில், கலை, அரசியல் எந்த துறையில் இருந்தாலும் இவர்களுடைய பெயர் பிரபலமடையும். அவர்கள் செய்யும் செயல் உலகம் பேசும் அளவுக்கு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்போது மேச ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு வெற்றி சிம்மாசனம் போல இருக்கும். அவர்கள் எதையும் தொடும்போது அது தங்கமாக மாறும். கிரகங்களின் ஒளி இவர்களுக்காக இணைந்து வாழ்க்கையை முழுமையாக மாற்றப் போகிறது. முன்னேற்றம் என்ற வார்த்தையே இவர்களுடைய எதிர்காலம்.
ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். திட்டமிட்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்வது நல்லது. பெரிதாக யோசிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்திற்குள் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. காதல் அமைப்பில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் அமைப்பில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த வேலைகளும் உங்களை பாதிக்காது. மற்றவர்களை பற்றி சிந்திக்க தொடங்கி கவலை கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயங்களையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் அதைவிட நல்லது. நம்முடைய நேரம் நன்றாக இருக்க தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள், அனுமன், தாயாரை வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வது நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்கள் விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்க தோன்றும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் ரீதியாக அபரிமிதமான முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் சந்தோஷம் காணப்படும். பதவி உயர்வு கிடைக்கும். கௌரவம் உண்டாகும். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்வது நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். பெரிய பெரிய தொழில்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு வெற்றிகரமாக செய்ய தொடங்குவீர்கள். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும். படிப்பில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முதுகு, கால் தொடர்பான விஷயங்களில் கவனமாகவும் உடற்பயிற்சி செய்வதும் அவசியம். ஏனென்றால் இனிவரும் காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். மேசம் ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெயர் புகழ் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். நல்ல வேலைக்கு ஆட்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் துணைவியுடன் பயணங்களை மேற்கொள்வீர்கள். காதல் அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் ஏற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். லாபமும் சந்தோஷமும் நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சந்தோஷத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டாகும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, வண்டி வாங்குவது போன்றவற்றில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். எதிர்பார்க்காத நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள் வருகை தருவார்கள். மனதில் நம்பிக்கை ஏற்படும். நீண்ட மாதங்களாக தனிமைப்பட்டு இருப்பது போல் மன உளைச்சல் இருக்கும்.
ஆனால் எல்லா சந்தோஷங்களும் எல்லா சுகங்களும் உங்களை தேடி வரும் நல்ல காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு யார் யார் முக்கியமோ அவர்களுடன் சந்தோஷமாக தொடர்ச்சியாக பயணிப்பது நன்மைகளை தரும். வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குடும்பம் என்று மட்டுமே கடந்த ஓராண்டாக இருந்திருப்பீர்கள். அடிமையாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை மாறி பிடித்ததெல்லாம் செய்யுங்கள். பணம் என்பது முக்கியம். பணத்துக்காகவே வாழக்கூடிய அமைப்பிலிருந்து மாறுவது நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்பட போகிறது. தொழில் மாற்றங்கள் ஏற்படும். பழைய கடன்கள் முடிக்கும் யோகம் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் மீன ராசியிலிருந்து மேச ராசியில் குடியேறும் சந்திரன் செவ்வாய் கிரகத்தின் முழுமையான பார்வையை பெற்று வலிமையான தன யோகத்தை உண்டாக்குகிறார். இதனிடையேதான் அஸ்வினி நட்சத்திரத்தின் சேர்க்கை சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் அமிர்த சித்தி யோகத்தையும் உண்டாக்கி மேசம், கடகம் உட்பட ஐந்து ராசியினரின் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வருகிறது. தனிநபர் ஒருவரின் ஜாதகத்தில் வருமானத்திற்கான வழிகளை அதிகரிக்கும் ஒரு யோகமாக தனயோகம் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மங்களகரமான காரியங்களை நிகழ்த்தும் யோகங்களாக சித்தி யோகமும் அமிர்த யோகமும் பார்க்கப்படுகிறது. இந்த உண்டாகும் இந்த சிறப்பு யோகங்கள் தனிநபரின் ஜாதகத்தில் மகத்தான மாற்றங்களை உண்டாக்குவதோடு விநாயகர் அருளையும் பெற்றுத் தருகிறது. ஜோதிட நிபுணர்கள் குறிப்பாக மேச ராசியினரின் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானத்தை கொண்டு வரும் யோகமாக இது பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போதுமான வருமானம் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை முறையாக முதலீடு செய்ய எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே லாபம் கிடைக்கும். உங்கள் ராசியில் சந்திரன் குடியேறுவதாலும் செவ்வாய் மற்றும் புதன் கிரகத்தின் பார்வையை பெறுவதாலும் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் சிந்திக்கும் திறன் மேம்படும். அந்த வகையில் உங்கள் பேச்சாற்றலை பயன்படுத்தி புதிய ஒப்பந்தங்களை முடிப்பீர்கள். தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உண்டாக்குவீர்கள். குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். பழைய நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக அதிசாரம் என்கின்ற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கிற நிலைமையை அடைகிறார். ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கிற நிலையை அடைவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். கெடுதல் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாகும். ஒன்றுமே நல்லவை நடக்கவில்லை என்பவர்களுக்கும் ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாகும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மைகளை தரும் அமைப்பில் இந்த அக்டோபர் மாதம் அமையும். பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் மேசராசிக்காரர்கள் பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சில அற்புதமான மாதமாகவே இருக்கும். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ராசிநாதன் ராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை குரு பார்க்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இருக்கும். எல்லாவற்றிலும் திருப்தியை கொடுக்கும் அமைப்பு உண்டாகும். வயதிற்கு ஏற்றாற் போல நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி அமைப்பு நன்றாக இருக்கும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், வேலை, விவசாயம் போன்றவற்றில் முன்னேற்றமான அமைப்பாக இருக்கும்.
ஏழாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் கணவன் மனைவி உறவுகளில் நல்லவை நடக்கும் அமைப்பு ஏற்படும். திருமண தடைகள் இவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். யார் கணவன் மனைவி என்ற வாழ்க்கை துணை அமைப்புகள் தெரியக்கூடிய நேரம். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருந்து குருவின் பார்வை இருந்தால் காதல் அனுபவங்கள் நன்றாக இருக்கும். பிரேக்கப் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் கூட இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் நல்ல மாதமாக இருக்கும். சுபமான நல்ல மாதமாக இருக்கும். மாதத்தின் பெரும்பகுதி சுக்கிரன் நீச்சம் என்கின்ற நிலையில் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். பதினஞ்சாவது தேதிக்கு பிறகு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போது இருப்பதை விட நல்ல நிலைமைக்கு செல்லும் நிலை உண்டாகும். பணம் கையில் வந்து இருந்து கொண்டே இருக்கும். பணவரவும் அதிகரிக்கும். ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்தில் விரய சனி என்று அச்சப்பட தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் உங்கள் ராசிக்குள் நுழைவார். அப்போது கண்டிப்பாக சிறு பின்னடைவு பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அதுவரை உங்களுக்கு எந்தவித ஏற்படும். ஒன்பதாம் பாவம் வலுவிருந்து பாக்கியாதிபதி உச்சமடையும் நேரத்தில் நல்லவைகள் அனைத்தும் நடக்கும். பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். கணவன் குழந்தைகள் மீது இருந்து வந்த மன வருத்தங்கள் பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்ததாக ராஜ வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை, கோடீஸ்வர யோகங்கள். அதாவது மேசராசிக்காரர்கள் பிறந்ததே ராஜ வாழ்க்கைக்காகத்தான். இவர்கள் சாதாரண வாழ்வு வாழ்வதில்லை. அவர்களின் வாழ்க்கை சந்தோஷமும் ஆடம்பரமும் நிறைந்த ஒரு பேரரசு போல இருக்கும். இவர்களின் மனசே ஒரு மன்னனின் மனசு. சிறிய விஷயங்களை விடுத்து பெரிய கனவுகளையே நினைப்பார்கள். அவர்கள் வாழ்நாளில் ஒரு நாள் வரும். அந்த நாளில் அவர்கள் நினைத்த அனைத்தும் நிஜமாகும். வீடு, நிலம், கார், வணிக வளம், சமூக பெயர் எல்லாம் ஒரே நேரத்தில் மலரும். இவர்களின் கடின உழைப்புக்கான பரிசு இது. கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இதுதான் அந்த நேரம் என்று இவர்களுக்கு சைகை காட்டப் போகின்றார்கள். குடும்ப சூழ்நிலையில் இவர்கள் மிகவும் அன்பும் மரியாதையும் பெறுவார்கள். பெற்றோர்கள் இவர்களை பெருமையாக பார்ப்பார்கள். துணைவர் இவர்களை மதிப்பார்கள். குழந்தைகள் இவர்களின் பாதையை பின்பற்றுவார்கள். இவர்களின் வீடு எப்போதும் சிரிப்பு, சந்தோஷம், வளம் நிறைந்ததாகவே இருக்கும். மேலும் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் நான் நினைத்ததை எல்லாம் அடைந்து விட்டேன் என்று பெருமடையும் சொல்வார்கள். அப்போது அவர்களின் கையில் இருக்கும் வியாபாரம், சொத்து, செல்வம், சமூக மரியாதை எல்லாம் ராஜயோகம் எனும் வார்த்தைக்கே தகுந்தது. ஏனென்றால் இவர்களின் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் மிகவும் வலிமையாக இருக்கும். சிலருக்கு திடீரென்று ஒரு பெரிய முதலீடு வரும். சிலருக்கு தொழில் ஒரு இரவில் வளர்ச்சி அடையும். சிலருக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைத்து வாழ்க்கை மாறும். இது கிரகங்களின் ஆசிர்வாதம். குறிப்பாக அதிர்ஷ்டம் இவர்களிடம் தாமதமாக வரும். ஆனால் வந்தால் அது ஒரு பெரும் வெள்ளம் போல வரும். ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும் இறுதியில் அனைத்தும் இவர்களுக்கே சொந்தமாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் இறுதியில் ராஜாவாக வாழ்வார்கள். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் குடும்பம் சமூகத்தில் முன்னிலை பெறும். உறவினர் வட்டத்தில் இவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். தெய்வத்தின் அருளால் இவர்களுக்கு திடீர் வளர்ச்சி ஏற்படும். திருமண வாழ்க்கையில் சந்தோஷம், குழந்தை யோகம், குடும்ப மகிழ்ச்சி எல்லாம் சேர்ந்து வரும். மொத்தத்தில் மேசராசிக்காரர்கள் ஒரு நாள் ராஜ மரியாதையுடன் வாழ்வார்கள். அவர்களின் பெயர், மரியாதை, புகழ், செல்வம் எல்லாம் சேர்ந்து ஒரு புதிய அடையாளமாக மாறும்.
இது கிரகங்களின் வாக்குறுதி. இவர்களின் எதிர்காலம் வெற்றி, செல்வம், புகழ் மூன்றும் கலந்து ஒளிரும் ஒரு பொற்காலம். அதிலும் முக்கியமாக தொழில், வணிகம், சமூக உயர்வு மற்றும் வெற்றியின் உச்சம். மேசராசிக்காரர்களின் வேலை, தொழில், வணிகம் எதிலும் தலைமை வகிப்பவர்கள். அவர்கள் லீடர் பை பர்த். பணியிடத்தில் அவர்கள் இருந்தால் அங்கு ஒழுங்கும் ஒளியும் வரும். இவர்களின் முடிவு தைரியமானது, ஆனால் அதே சமயம் புத்திசாலித்தனமானது. அதனால் மேலாளர்கள் இவர்களிடம் நம்பிக்கை வைப்பார்கள். அவர்களின் உழைப்பு ஒரு இயந்திரம் போல இருக்கும். ஒருமுறை ஒரு குறிக்கோளில் மனதை வைத்துவிட்டால் அதை அடையும் வரை தள்ளி போக மாட்டார்கள். இதே உறுதிதான் இவர்களை தொழிலில் வெற்றி பெற்றவர்களாக ஆக்கும். பல மேசராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறிய துவக்கம் பெரிய வெற்றி என்ற கதையை எழுதுகிறார்கள். வணிகம் செய்யும் மேசராசிக்காரர்கள் மிகவும் தீவிரமானவர்கள். அவர்கள் வாய்ப்புகளை பிடிப்பதில் நிபுணர்கள். மார்க்கெட்டின் திசை மாறும் முன்பே அதை புரிந்து கொள்வார்கள். அதனால்தான் இவர்களின் வணிகம் வளர்ச்சியடையும். சிலருக்கு வெளிநாட்டிலும் கிளைகள் திறக்கும் யோகம் கூட இருக்கும். அவர்களின் சமூக உயர்வு மெதுவாக ஆனால் உறுதியானது. ஆரம்பத்தில் யாரும் கவனிக்காத நிலையில் இருந்தாலும் சில ஆண்டுகளில் எல்லோரும் இவர்களின் பெயரை சொல்லும். இவர்களின் சாதனைகள், தைரியம், நம்பிக்கை இவைதான் சமூகத்தில் இவர்களை ஒரு பிரமாண்டமான அடையாளமாக மாற்றும். மேசராசிக்காரர்கள் தொழிலில் புதிய யோசனைகள் கொண்டு வரும் வகைகள். இவர்கள்தான் பல நிறுவனங்கள் வளர்ச்சியடையும். இவர்களின் கருத்து, இவர்களின் தீர்மானம், இவர்களின் வழிநடத்தல் இவை வெற்றிக்கு சாவி. சிலருக்கு அரசு பதவி, சிலருக்கு தன்னாட்சி வணிக வளர்ச்சி என யோகங்கள் வலுவாக இருக்கும். மொத்தத்தில் மேச ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை அதிர்ஷ்டமும் உழைப்பும் இணைந்த ஒரு வெற்றி காவியம். இவர்களின் பெயர் எதிர்காலங்களில் தொழில் உலகில் ஒலிக்கும். அவர் மேசராசிதான், அதனால்தான் வெற்றி இவ்வளவு வேகமாக வந்தது என்று மக்கள் பேசும் அளவுக்கு இவர்களின் தொழில் வளர்ச்சி இருக்கும். அதேபோல் மேசராசிக்காரர்களின் ஆன்மீகம், தெய்வ அருள், பரிகாரங்கள் மற்றும் வாழ்க்கை நிறைவு. அதாவது மேசராசிக்காரர்களுக்கு தெய்வம் எப்போதும் பக்கத்தில் நிற்பார்கள். இவர்களின் மன உறுதிதான் கடவுளின் அருளுக்கான வாசல். சோதனைகள் வந்தாலும் கடைசியில் தெய்வம் இவர்களை மீட்டெடுப்பது உறுதி. எந்த நேரங்களிலும் பிரார்த்தனை செய்யும் போது இவர்களுக்கு உடனடி விளைவு வரும். அவர்களின் வாழ்க்கையில் ஆன்மீக மாற்றங்கள் திடீரென நடக்கும். சில சமயம் ஒரு சின்ன சம்பவம் இவர்களின் தெய்வத்தின் பாதைக்கு இழுத்து செல்லும். அதன் பிறகு இவர்களின் வாழ்க்கை நிம்மதியுடனும் அமைதியுடனும் மாறிவிடும். இதுவே இவர்களின் மறைமுக அதிர்ஷ்டம். மேசராசிக்காரர்கள் தங்களின் ஆசைகள் நிறைவேற பிரார்த்தனை செய்வதற்கான சிறந்த தெய்வங்கள் முருகன், அனுமன், கார்த்திகேயன். இவர்கள் வழிபாடு இவர்களுக்கு சிங்கப்பீடம் போல சக்திகளையும் வெற்றிகளையும் தரும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதால் தொழில், பணம், புகழ் ஆகியவை பெருகும். இதற்கு பரிகாரமாக செவ்வாய் கிரகத்தை சமநிலைப்படுத்துவது மிக முக்கியம். செவ்வாய்க்கிழமை சிவன் கோவிலில் எண்ணெய் தீபம் ஏற்றுவது, ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்வது இவை நன்மைகளை பல மடங்கு அதிகரிக்கும். அவர்களின் வாழ்க்கையில் தெய்வ அருள் தாமதமாக வரலாம். ஆனால் வந்தவுடன் அது அலை போல் வந்து முழு வாழ்க்கையும் நிம்மதியால் நிரப்பிவிடும். அதன் பிறகு இவர்களுக்கு எதுவும் முடியாது என்று சொல்ல முடியாது.
அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் தங்கள் உழைப்பின் பலனை முழுமையாக அனுபவிப்பார்கள். வீடு, நிலம், வாகனம், பெயர், புகழ் எல்லாம் அவர்களிடம் இருக்கும். குழந்தைகளும் இவர்களின் பெயரால் பெருமை அடைவார்கள். அவர்களின் பெயர் வெற்றி என்பதற்கே அடையாளம். மேசராசிக்காரர்கள் வாழும் போது ஒரு பாதையை உருவாக்குவார்கள். பிறகு தலைமுறைகள் அந்த பாதையில் நடந்து வெற்றி காண்பார்கள். அதுதான் இவர்களின் உண்மையான ராஜயோகம். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் மேசராசிக்காரர்கள் பிறந்தது வெற்றிக்காகத்தான். அதிர்ஷ்டம் இவர்களை தேடிக்கொண்டே வரும். தெய்வ அருளும் கிரகங்களின் பேராசீர்வாதமும் சேர்ந்து இவர்களின் வாழ்க்கையை ஒரு பெரும் வெற்றி காவியமாக மாற்றும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசராசிக்காரர்கள் பிறந்தது வெற்றிக்காகத்தான். இவர்களின் மனதில் எப்போதும் தீவிரம் நிறைந்திருக்கும். ஒரு முடிவை எடுத்தால் அதை அடையாமல் விடமாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அடுத்த ஏழு ஆண்டுகள் வரை இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் மாபெரும் அலை எழுந்திருக்கிறது. சிறிய முயற்சியே பெரிய பலனை தரும் காலம் இது. திடீரென கிடைக்கும் பதவி உயர்வுகள், எதிர்பாராத அளவுக்கு பெயர், புகழ், செல்வம் இவை அனைத்தும் இவர்களின் வழி வந்து சேரும். யாரும் எதிர்த்து நிற்க முடியாத வலிமையான நிலைக்கு இவர்களை கிரகங்கள் உயர்த்தி நிறுத்தப் போகின்றன. குறிப்பாக மேச ராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் அதிர்ஷ்டம் பெருகும் வருடங்கள் தொடங்கியிருக்கின்றன. அரசு வேலை, வியாபாரம், தொழில்முறை துறைகள் எதிலும் இவர்களின் முயற்சி தங்கமாக மாறும். முன்னால் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி புதிய வாய்ப்புகள் திறந்து வரும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிட்டும். சிலருக்கு தங்கள் சொந்த வியாபாரம் விரிவடைந்து பிராண்ட் பெயர் ஆகும். மேசராசிக்காரர்கள் ஒரு நிலத்தில் மட்டும் நின்று விடமாட்டார்கள். வளர்ச்சி இவர்களின் இரண்டாவது இயல்பு. தொழில் வெற்றியில் இவர்களின் பெயர் பொற்காலத்தில் பதியப் போகிறது. அதே போலத்தான் மேசராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் அனுபவிக்கப் போகும் வாழ்க்கை ஒரு ராஜாவின் வாழ்க்கை போல இருக்கும். இவர்களின் வீடு, கார், வசதி, செல்வம் எல்லாம் பல மடங்கு உயரும். வீட்டில் புது கார் நுழையும். சிலருக்கு சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் அதிர்ஷ்டமும் கிட்டும். தெய்வ அருள் இவர்களுக்கு மிகுந்த அளவில் கிட்டி இவர்களே எல்லோருக்கும் முன்மாதிரி என்று மக்கள் பேசும் நிலை வரும். பிறர் வாழ்க்கையை நோக்கி பார்த்தவர்கள் இப்போது தங்களையே நோக்கி உலகம் பார்க்கும் நிலைக்கு செல்வார்கள். அதேபோல் இனிவரும் ஆண்டுகளில் மேசராசிக்காரர்களுக்கு செல்வ யோகம் மிக வலிமையாக அமையும். இவர்களின் பத்திரங்கள், முதலீடுகள், வியாபார வருமானங்கள் எல்லாம் பல மடங்கு உயர்ந்து வரும். யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு காசோலை குவியும். கடனில் இருந்தவர்கள் கடனிலிருந்து விடுபட்டு பணக்கார பட்டியலில் தங்களின் பெயர்களை எழுதுவார்கள். சிலருக்கு புது சொத்துக்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதை கோடீஸ்வர யோகம் என்று சொல்லாமல் வேறு வழியே இல்லை. தங்கம், வெள்ளி, வாகனங்கள் என பொருளாதார உயர்வு இவர்களின் வாழ்க்கையில் பெருகி வரும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு அதிகளவில் யோக பலன்கள் இந்த மாதங்களில் நிச்சயமாக கிடைக்கும். அனுகூலமாக காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தெய்வீக வழிபாடு செய்து மகிழ்வீர்கள். பணவரவில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய புதன்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரத்தத்தில் அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது.
அதேபோல் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் காணப்படும். திட்டமிட்டு நிறைய விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். ஆடிட்டரை பார்ப்பது, நண்பர்களை பார்ப்பது என புதிய தொழிலை தொடங்குவது, பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வழக்குகளில் வெற்றிகள் ஏற்படும். சமுதாயத்தில் பெரிய நிலையில் உள்ள மனிதர்களை சந்திப்பீர்கள். மனதில் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அண்டை வீட்டில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நீண்ட காலமாக மனதில் பாரமாக இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கோபமாக இருந்திருப்பீர்கள். அந்த கோபமாக நிலைமைகள் படிப்படியாக குறையும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். அடுத்தபடியாக உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நல்ல பலன்களை தரும். ஜோதிடம், அக்குப்ரஷர் போன்ற பயிற்சிகளை நிறைய பேர் கற்றுக்கொள்கிறீர்கள். பிஹெச்டி, உயர்கல்வி போன்றவற்றில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவீர்கள். அவர்களை மனதில் வைத்து தாங்கும் நிலைமை ஏற்படும். அதாவது மேச ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கின்றனர். மிதுனத்தில் சுக்கிர பகவான் இருக்கப் போகிறார். குரு சுக்கிரன் இணைவு முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் எடுத்த காரியங்கள், முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அற்புதமான மாதமாக இருக்கும். கூடுதல் வருமானத்திற்கு வழிவகை செல்வதும் நல்லது. திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பிளாட் வாங்கும் யோகம் உண்டாகும். இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமண பொருத்தம் பார்க்கும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் எண்ணம் தோன்றும். தகவல் தொடர்பு அதிகரிக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவது பெரிய வளர்ச்சி தரும். தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. இறுதியாக மேசராசிக்காரர்கள் பற்றி கூற வேண்டுமென்றால் குடும்பம் ஒரு அதிர்ஷ்டத்தின் தாலிமணி போல அமையும். தம்பதியருக்கு ஒருமைப்பாடு பெருகும். பிள்ளைகள் கல்வியில் உயர்வார்கள். குடும்பத்தில் புதிய உற்சாகம், புது வாங்கல்கள், விழாக்கள் இவை அனைத்தும் தொடர்ச்சியாக நடக்கும். நீண்ட மாதங்களாக காத்திருந்த சந்தோஷம் இப்போது கை தூக்கி வரப்போகிறது. சிலருக்கு திருமண யோகம் கிட்டும். சிலருக்கு புதிதாக குழந்தை பிறக்கும் மகிழ்ச்சி கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பி வழியும் காலம் இது. சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது. நன்றி.